சாமானியமாக நாங்கள் வர முடியாதுங்க. நிறைய நன்மையெல்லாம் நடந்துச்சு. நடந்ததுனால தான் நாங்கள் அதோட அந்த இதோட ஃபுல்லாக ஜெயந்தி இருக்குது பாருங்கள், அதோட இதோ அம்மாவோட இதோ யாரோட இதோ எங்கள் எங்களுக்கு அந்த இது இழுத்துட்டு வந்துருச்சுங்க. நாங்கள் நினைக்கவே இல்லை அம்மாவை வந்து இந்த நேரத்தில் இந்த இதில் வந்து பார்ப்போம், இந்த நேரத்தில் அம்மாவோட ஆலயத்தில் இருப்போம்னு நாங்கள் யோசிச்சே பார்க்கல. எங்களுக்கு நட நடந்திருக்கு, நிறைய நன்மை நடந்திருக்கு. அவர் அம்மாவோட இதுதான் கட்டியிருக்காங்க. அவ்வளோ பயம், அவ்வளோ இது. நான் இது கட்டினதுக்கப்புறம் எனக்கு அம்மாவோட அருள் கிடைச்சதுக்கப்புறமா நல்லா இருக்கேன், சாப்பிட முடியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதே மாதிரி இன்னும் திரும்ப போய் எனக்கு அவள் நல்லதே எனக்கு செஞ்சானா கண்டிப்பாக நான் வர வருஷம் வரேன், வருவேன். சந்தோஷம்.
நாங்கள் எப்படி நிம்மதியோடு இங்கேருந்து கிளம்ப போகிறப்ப எவ்வளோ மனநிறைவோடு கிளம்புறோமோ அதே மாதிரி குறையோடு வரவங்க எல்லாமே மனநிறைவோடு கிளம்பணும். அந்த ஒரு சந்தோஷத்தை, திருப்தியை கடவுள் எப்பயுமே கொடுப்பாங்க. அது இந்த அம்மன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அம்மனை பற்றி பேசுகிறதுக்கான தருணம் கிடைச்சதுக்கே பெருமையாக நினைக்கிறேன். நிஜமாலுமே பெரிய விஷயம். ரொம்ப நன்றி உங்களுக்கும். நான் ஜெகனண்ணா கண்டிப்பாக ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, ஜெயந்திக்கு ரொம்ப நன்றி.
அம்மா எங்கே நாளைக்கு தானே போக சொல்கிறாங்க.
உண்மையாக இங்கே ஒவ்வொருத்தவங்களும் செய்கிற சாப்பாடு செய்கிறவங்க சின்ன சின்ன வேலைகள்னு சொல்ல முடியாது, அது எல்லாமே பெரிய விஷயம்.
ஆ
அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி.
வயிறார அன்னதானம் போடுறீங்க. இது மேலும் மேலும் இந்த இது வளரணும்.
உண்மையாக வயிறார சாப்பாடு போட்டீங்க, மன நிறைவாக இருக்குது.
இந்த இது இன்னும் பிரதிஷ்டை பெற்ற கோயிலை தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே இருக்கிறது.
நிறைய விஷயங்கள் மன அழுத்தம்லாம் குறைஞ்சிருச்சு.
அதனால் எல்லாருக்கும் இது காதில் போய் உடச்சி எல்லாமே நல்லதே நடக்கணும் இன்னும்.
அடிக்கடி வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இடத்த விட்டு போக மனசு வரல வரல உண்மையுமே. அப்படியே இங்கே இருந்துட்டா என்ன அப்படின்னு தோணுது. நிறைய பிரச்சனைகள் ஃபேமிலியில், இதுதான் அப்படின்லாம் இல்லை, நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல வெளியில். சொல்லியிருக்கேன் அம்மன்ட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். நடக்கும், எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக அடுத்த தடவை எல்லாமே நிறைவேறிச்சுட்டு வருவேன். பார்க்கலாம்.
நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க.
எட்டு மாதம் ஆகுதுங்க என்னோட வீட்டுக்காரர். நான் அம்மாட்ட வச்ச முதல் வேண்டுதலே என் பையன் நல்லா படிக்கணும்னா. எட்டாவது படிக்கிறப்ப ரொம்ப ஸ்லோவானான். நானும் அவரும் ரொம்ப போராடணும். ஒரே ஒரு பஞ்சமி தினத்தன்னைக்கு ஜெயந்தி சொன்னுச்சு, நீங்கள் அம்மாட்ட ஒப்படைங்க, ஒரு ஒரு பஞ்சமிக்கும் செய்யுங்கன்னு சொன்னுச்சு. ஆனால் என்னோட மன சூழ்நிலை காரணம், என்னோட கஷ்டம் முடியல, ஒரே ஒரு பஞ்சமிக்கு மட்டும்தான் வச்சேன். ஆனால் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் மனசில் நினச்சிட்டேன் அம்மாவை நான். இன்னைக்கு என் குழந்தை முன்ன இருந்ததுக்கு நல்லா படிக்கிறான். நான் இன்னைக்கு உள்ளே வந்ததுக்கான முதல் காரணம், எல்லாரும் வந்து வேண்ட வருவாங்க, நான் நடந்ததுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு நடந்துருச்சு, அங்கேருந்து வேண்டதுக்கே நடந்துருச்சு. அதுக்கு நன்றி சொல்லி இனிமே என் வாழ்க்கையில் எனக்குன்னா என் குழந்தை அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்லா இருக்கணும். இப்போ நான் அம்மாட்ட வச்சிருக்க வேண்டுதலும் அதுதான். நான் வாழாத வாழ்க்கையும் எல்லாத்தையும் என் பையன் வாழணும், அவன் நல்லா இருக்கணும்.
வரேன் சம்பு.
எனக்கு அதானது மட்டும்தான். வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப மனநிறைவு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
வரேன் சம்பு.
அது எங்களுக்கு அதனால தானே திருப்தியோடு நாங்கள் வந்தோம்.
இந்த இன்னொரு வேண்டுதல் வச்சிருக்கோம், அது நடந்தால் நாங்கள் வர்றோம் அப்படின்ற இடத்துல அது ஒரு பிளை.
ம். ஆ ஓ சரி, நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
அது ஆ அந்த நம்பிக்கை மட்டும் வச்சிருந்தோம்.
நிச்சயமாக நம்பிக்கை, நம்பிக்கை தான் இறைவன்.
இன்னும் வந்து எங்களுக்கு அம்மா எவ்வளவோ நடத்தி கொடுத்துருக்காங்க. இன்னும் நாங்கள் வந்து அம்மா இன்னும் எவ்வளவோ கொண்டாட இருக்கோம் அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சியான பாலமான விஷயம்.
கண்டிப்பாக. சரி, ம்.
அதனால இப்போ ஒன்று நடத்தி கொடுத்தவங்க இன்னொன்று நடத்தி கொடுக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு டே டீலிங் இல்லை, பேரம் இல்லை.
கண்டிப்பாக எல்லாமே அவங்களோட செயல் தான் எல்லாம்.
இதை பண்ணி கொடுத்தா நான் அடுத்து வந்து உங்களை பார்க்குறேன்ல இல்லை.
ஆ
எனக்கு எப்பயெல்லாம் அம்மாவுக்கு பார்க்குற பாக்கியம் இருக்கோ நான் அப்போல்லாம் வந்துடுவேன் அப்படின்னா கூட அது ஒரு ஈர்ப்பு தான்.
வருவோம் வருவோம், வந்துடுவோம் வந்துடுவோம் கண்டிப்பாக.